இது
இல்ல யா டீ டீ.
ஆ? ஆஹா.
பால் இல்ல, பால்.
அப்படின்னா நம்ம கோவில் விட்டு வெளியே போனால் தான் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து
யா.
வாயெல்லாம் தொடக்கவே இல்லையே. சரி சரி, ஓகே. சட்டையில் தான் நல்லா தொடச்சிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து நேற்றெல்லாம் ராமேஸ்வரம், கோதண்டராமர், அப்புறம் எல்லாம் போயிருந்தோம். இன்னைக்கு வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். ரங்கநாதரை அவர் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டோம். அன்னப்பிரசாதமும் வாங்கிட்டோம், சாப்பிட்டோம்.
யா ஏய், ரெண்டு கீதா யா, மூணு கீதையா?
அவங்க கிட்ட போய் மூட்டாங்களா?
ஐயா, மூணு கீதையா?
எங்க என்ன கிட்ட போய் முட்டா?
இன்னும் சாப்பிடாத உட்காந்துக்கிறாங்களா?
தெரியலையே.
கது சாய்ச்சிட்டாங்களா?
சரி, அவ்வளோ இடம் ஃப்ரீயாக தானே இருக்கு.
ஐயா, மூணு கீதையா?
ஏன் அது?
ஐயா, எனக்கு மூணு கீதா.
சாப்பிட்டெல்லாம் எடுத்துட்டு
ஏன்னா அவ்வளோ இடம் மீதி போட்டு வச்சு அப்படி தானே.
நடக்குது. அவங்க பண்ணுதுங்க.
வந்து உக்காந்தா ஃப்ரீயாக எல்லாம் சாப்பிடுவாங்கல்ல.
ஐயா, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ஆ? 21 கோபுரம்.
ஐயா, உள்ள நிறைய இருக்கும் போல.
ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தில் வந்து நண்பர்களே 21 கோபுரம் இருக்கு மொத்தம்.
ஐயா, அஞ்சு.
அதில் வந்து ராஜகோபுரம் தான் வந்து பிரம்மாண்டமான கோபுரம். அது வந்து நம்ம பகுதியிலேயே வந்து அந்த மாதிரி கோபுரம் இல்லை.
ஐயா, இது புறாவா ஐயா?
நம்ம பகுதின்னு கிடையாது, இயல்பாகவே அவ்வளோ சிறப்புமிக்க கோபுரம் அது.
புறாவா ஐயா இது? நல்லா புறாவா இது?
ஆ. ஆமாப்பா, அங்கே நிறைய புறா.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
அங்கே எங்கே இப்போ என்னப்பா ஏழு?
ஐயா, எத்தனை கீது போறியா?
என்னது?
எத்தனை புறா? மூணு, நாலு, நாலு, அஞ்சு.
ஆ, யாரு? ஆ? வேற பாஸ்கராங்க.
இங்கப்பா.
அத பாருயா, நிறைய.
உனக்கு தெரியலன்னா இங்க பாரு. ஒரு ரெண்டு கீதா.
ஆமாடா. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து புறா இருக்கிறது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு.
எத்தனை புறா கீதா? எத்தனை வாட்டி சொல்லுங்க?
உங்க வெளியே இருக்கிறாங்களா? இங்க அன்னதானம் சாப்பிட்றாங்க. உள்ள அன்னதானம், உள்ள போ. இந்த வாட்ஸ்அப் கால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
சரி, சரி.
ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணுங்க. வாழ்க்கையினுடைய மாற்றம் ஏற்படும் இயல்பாகவே நினைக்கிறேன். ஏன்னா இயல்பாகவே புண்ணியஸ்தலங்கள் போகும்போது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க,
கௌசல்யா சொல்லு.
நான் கோவிலுக்கு போக போக தான் ரொம்ப கஷ்டம் அதிகமாக இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்பா? ஆ? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறம்
ஏ, அஜித்த காக்கா.
சரி, பார்க்கலாம்.
எப்ப பார்த்தாலும் live போடுங்க.